நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB இன்று 26 ஜூலை வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கிய செய்தி குறிப்பாகத்தான் நாம் இந்த தகவலை காண இருக்கிறோம். அதாவது பிடி பிஆர்டி எக்ஸாம். ஸோ இதில் ஒவ்வொரு பாடப்பிரிவு வாரியாக ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்டானது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் இதுவரைக்கும் 6 பகுதிகளாக ஒவ்வொரு பாடம் வாரியாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு முதல் பகுதியாக இரண்டாவது பகுதியாக ஒவ்வொரு பாடம் ரிவிஸ்டு லிஸ்ட்டுமே கொடுத்துட்ருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸுக்கு அதே மாதிரி ஜாகிரபிக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் 26/7/2024, ஸோ 26 ஜூலையில் ரிவிஸ்டு லிஸ்டாக ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு provisional selection list ineligible list கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை ஃபுல்லாமே கேன்சல் பண்ணி உங்களுக்கு ரிவிஸ்டு லிஸ்டானது ஹிஸ்ட்ரி பாடத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் டோட்டலாக நம்ம பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு கேண்டிடேட்டோட நேமு, அவங்களுடைய date of birth, gender, community, அதே மாதிரி PSTM, SGT, so special BEd, so ஒவ்வொரு பகுதியுமாகவே இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ கொடுத்து கிட்டத்தட்ட 24 பக்கங்களை உள்ளடக்கிய ஆசிரியர்களுக்கான முழுமையான செலெக்ஷன் லிஸ்ட்டு இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஹிஸ்ட்ரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ மீதி சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்தில் இனி தமிழ் பாடம் ஒரு பாடத்திற்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதை தவிர்த்து மற்ற பாடங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, கொடுத்துட்டாங்க. Botany, zoology, mathematics, chemistry, physics, அதே மாதிரி இங்கிலீஷ், ஜாகிரபி, ஹிஸ்ட்ரி. ஸோ 3 பாடத்திற்கு ரிவிஸ்டு லிஸ்ட்டுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இனி ஒரு பாடம் தமிழுக்கு கொடுத்து முடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் முடிஞ்சு அடுத்து கவுன்சிலிங் ஒவ்வொரு ப்ராசஸ் அடுத்து நடக்க ஆரம்பிச்சிடும். வரலாற்று பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.